இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாணி திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் சக கவிஞர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பின் வழியது உயிர்நிலை, அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழி உயிர்நிலை, அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்று சொன்ன வள்ளுவர் இன்று என்ன சொல்வாரோ இங்கு இருந்தார். ஆறறிவு மனிதனுக்கு அன்பால் அளிக்கப்பட்ட பேரறிவின் பெருமையை பெரிதாக உணராமல் சீர்கெட்டு வாழும் சினத்தை கண்டே வீர்கொண்டு வள்ளுவர் என்புதோல் என்றாரோ? ஆறறிவு மனிதனுக்கு அன்பால் அளிக்கப்பட்ட பேரறிவின் பெருமையை பெரிதாக உணராமல் சீர்கெட்டு வாழும் சினத்தை கொண்டே வீர்கண்டு வள்ளுவர் என்றார். அன்புள்ளவரை ஆதரிக்க ஆயிரம் மனம் உருகும். அன்பு என்றும் அட்சய பாத்திரமாகவே பெருகும். அன்புள்ளவரை ஆதரிக்க ஆயிரம் அன்பு என்றும் அட்சய பாத்திரமாகவே பெருகும். அன்பை அடைக்கும் தாழ் என்று ஒன்றும் இல்லை. பண்பில் உயர்ந்த அன்பை தவிர வேறொன்றும் இல்லை. அன்பை அடைக்கும் தாழ் என்று ஒன்று இல்லை. பண்பில் உயர்ந்த அன்பை தவிர வேறொன்றும் இல்லை. அன்பின் வழியே மதங்களின் வேதம். அன்பு கொண்ட வாழ்வே பண்புள்ள மனிதம். அன்பின்